நெல்லையில் பொறியியல் பட்டறை நடத்தி வரும் இளைஞர் ஒருவர் நிமிடத்திற்கு 15 கண்ணாடி டம்ளர்களை சுத்தம் செய்யும் வாஷிங் மிஷினை கண்டுபிடித்துள்ளார். பாளையங்கோட்டை வண்ணார்பேட்டையைச் சேர்ந்த சிவபாலன் என்பவர் ஸ்ரீபுரத்தில் பொறியியல் பட்டறை நடத்தி வருகிறார். இவர் கண்ணாடி டம்ளர்களை கழுவி சுத்தம் செய்ய வாஷிங் மிஷின் ஒன்றை தயாரித்துள்ளார். இதில் ஒரு நிமிடத்தில் 15 கண்ணாடி டம்ளர்கள் சுத்தம் செய்யப்படுகிறது. மேலும் சுகாதாரமான முறையில் பாத்திரங்களை சுத்தம் செய்யவும் இந்த சாதனம் பயன்படுகிறது. இந்த சாதனத்திற்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது.
இது என்னோடய தொழில் போக மீதி நேரங்களில் நம்ம தொழில் வளர்ச்சி அடையணும், அது மாதிரி நாட்டுக்கும் ஏதாவது நம்ம பயன்படுற மாதிரி செய்யணுங்கிற எண்ணத்தில் கிட்டத்தட்ட 2002லேருந்து ஒரு 4-5 வகையான கண்டுபிடிப்புகளை முயற்சி பண்ணி செய்திருக்கிறேன். இது 5வது முறையாக என்னோட இது. இது என்னென்னா, இதோட பேர் வந்து மினி வாஷிங் மிஷின் பேர். இது வந்து ஹோட்டல், டீ கடை, நம்ம இப்போ அன்றாட நம்ம பயன்படுத்தக்கூடிய கிளாஸ்களை வந்து உள்ளே வச்சு எடுக்கும்போது உள் பக்கம் வெளிப்பக்கம் உள் பாட்டம் எல்லாம் ஒரே டயத்தில் சுத்தம் பண்ணி எடுத்துடுது. அது மாத்திரம் இல்லை, ஒரு நிமிஷத்துக்கு 10 to 15 class வரையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அது நேரமும் மிச்சமாகுது, ரெண்டாவது சுகாதாரமும் இருக்குது. அதனால் மீண்டும் வந்து நம்ம மக்கள் வந்து இந்த கிளாஸை பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு இது. பிளாஸ்டிக் இதெல்லாம் தவிர்க்கிறதை விட இது நல்ல ஒரு பயனாக இருக்குங்கிறது தான் என்னோடய கருத்து. அதுக்காக தான் இதை தயாரிச்சிருக்கிறோம்.
இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எல்லாமே நவீனமயமாயிட்டிருக்கு. ஏன்னா அதுபோல் வந்து இன்றைக்கி வீடுகளுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கிறது சிரமம் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த கருவி வந்து பெண்களுக்கு வந்து மிகவும் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதில் எவ்விதமான ஐயப்பாடும் இல்லை.
சிவபாலன் ஏற்கனவே ஆழ்துளை கிணற்றில் விழும் குழந்தைகளை மீட்க செயற்கை கைக்கருவியை உருவாக்கியுள்ளார். மேலும் ஆழ்துளையில் உள்ள நச்சு வாயுவை வெளியேற்றவும் ஆக்சிஜன் கிடைக்கவும் வழிமுறைகளை கண்டறிந்துள்ளார்.